வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
இதய அடைப்பை குணப்படுத்த இந்த ட்ரிங்கை 4 ஸ்பூன் தினமும் குடியுங்க. இன்றைய காலத்தில் 40 வயதுகளில் இதய பாதிப்பு, உயர் இரத்த அழுத்தம், உடல் பருமன் ஆகியவை இல்லாதவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். மது, புகை, மோசமான உணவு பழக்கம் என தீயவற்றை தேடிக்கொள்வதன் விளைவு இன்று பல நோய்கள். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் கொலஸ்ட்ரால் தான். வெறும் உணவு மட்டும் கொலஸ்ட்ராலை அதிகரிக்காது. மது, புகை, மன அழுத்தம் ஆகியவைகளும் காரணமாகும். ஆயுர்வேத ட்ரிங்க். இங்கே கூறப்படும் ஆயுர்வேத ட்ரிங்கை தினமும் காலையில் குடித்தால் இதய அடைப்பு நீங்கிவிடும், கொழுப்பு கரையும், உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்படும். தேவையானவை: எலுமிச்சை 1 கிலோ, சமையல் சோடா 1 பாக்கெட், பார்ஸ்லி கீரை 6 கட்டு, நீர் 12 டம்ளர். செய்முறை: முதலில் எலுமிச்சையை நன்றாக கழுவிக்கொண்டு இரண்டாக நறுக்கிக் கொள்ளுங்கள். மேலே கூறப்பட்ட அளவில் நீரை வெதுவெதுப்பாக எடுத்துக்கொண்டு அதில் சமையல் சோடா மற்றும் எலுமிச்சையை போட்டு 1 மணி நேரம் மூடி அப்படியே ஊறவிடவும்.
tamiltv.com.
அதன் பின்பு பார்லி கீரையை பொடியாக நறுக்கி அந்த நீரில் போட்டு 2-3 மணி நேரம் வரை வேக விடுங்கள். அடுப்பை குறைவான தீயிலேயே வைத்து வேக விடவும். அதன் பின்னர் ஆற வைத்து வடிகட்டி மூடி உள்ள பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு குளிர்சாதன பெட்டியில் வைக்கவும். இதை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 4 ஸ்பூன் எடுத்து குடித்து வாருங்கள். 20 நாளுக்கு இந்த சிகிச்சையை எடுத்துக் கொள்ளுங்கள். பின்னர் பரிசோதனை செய்து பாருங்கள். வித்தியாசத்தை நீங்களே உணர்வீர்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.